ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான நெல்லிக்காய் சாதம் தாங்க பார்க்க போறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு இதை விட ஈஸியா ஹெல்த்தியா ஒரு ரெசிபி செய்ய முடியாதுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். சீசன் இருக்கும் போதே இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த நெல்லிக்காய் சாதத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நெல்லிக்காய் சாதம் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு எட்டு நெல்லிக்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி நாலுல இருந்து அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமா போதும். நெல்லிக்காயோட விதைய மட்டும் எடுத்துட்டு மேல இருக்கிற சதையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப எல்லா நெல்லிக்காயையும் இது போல சதையை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்ப நம்ம கட் பண்ண நெல்லிக்காயை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். ரொம்ப நைஸா அரைக்காம கொஞ்சம் திரி திரியா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இன்னொரு ஜார்ல ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப நெல்லிக்காவை இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டோம் பாருங்க. ரொம்ப நைஸாக்காம இந்த மாதிரி திரி திரியா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களால துருவல்ல துருவ முடியும்னா நீங்க துருவி கூட எடுத்துக்கலாம். மல்லி மிளகு எள்ளையும் இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துட்டேன், இருக்கட்டும். இப்ப சாதம் தாளிக்கிறதுக்காக கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சோன்னே இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனோடனே ரெண்டு வரமிளகா மூணு பச்சை மிளகாவா கீறி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதோடவே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டு இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மல்லி எள்ளு குருமிளகு பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காவை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நெல்லிக்காயில இருக்கிற அந்த ஈரத்தன்மையிலேயே நெல்லிக்காயெல்லாம் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இப்ப இதோடவே ஒன்றரை டம்ளர் வேக வச்ச சாதம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியா இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதோடவே நமக்கு நெல்லிக்காவோட துவர்ப்பு தன்மை தெரியாம இருக்கிறக்காக அரை லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான நெல்லிக்காய் சாதம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் மட்டும் இல்லாம ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, முழு நெல்லிக்காய் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி நெல்லிக்காய் சாதமாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த நெல்லிக்காய் சாதத்தை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.